அம்மா?
சிவகாமி.
அப்படியா? எந்த ஊர் உங்களுக்கு?
இருந்தது செல்வபுரம், இப்போ இங்கே இருக்கிறது இப்போ இருக்கிறது மலைநகர்.
ஆ. ஓ, அந்த கோவைப்புதூர் மலைநகரா?
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
சீமார் கிழிக்கிறேன்.
இதை வந்து மொத்தமாக வாங்கிட்டு வருவீங்களா?
இல்லை, மற்ற தென்னம்பிள்ளை இருக்கிற பக்கம் கூப்பிட்டு கூப்பிட்டு தருவாங்க.
ஓ
வாங்கிட்டு வந்து கிழிப்பேன்.
ஓ, இப்படி கிழிச்சு அதை மொத்தமாக சேர்ப்பீங்களா?
சேர்த்து போலீஸ் கேம்புக்கு கொடுப்பேன்.
ஆ.
பத்து நூறு பொம்பளைகளுக்கு கேட்குறவங்களுக்கு கொடுத்துருவேன்.
ஒரு ஒரு சீமாருக்கு எவ்வளவு?
நூறுரூவா.
நூறுரூவாயா? உங்களுக்கு வயசு என்னாச்சு?
வயசு முப்பத்தி ஆறாச்சு.
முப்பத்தாறு தான் ஆச்சா? ஆனால் வயசான மாதிரி தெரியுறீங்க.
வயசானமா தெரியலையா?
வயசான மாதிரி தெரியுது.
உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, நெஞ்சு வலி மாதிரி இருக்கு.
அந்த வயசுலேயும் இதை செஞ்சு தான் நீங்கள் பிழைக்கிறீங்க.
கால் எழுந்து நடக்கவே முடியல. யாரோட ஆதரவு இல்லை, யாரும் கொடுக்கறதுக்கு நாதி இல்லை.
ஆ ஆ. உங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா?
ஓ,
பிள்ளைங்க இருக்காங்களா?
யார் எந்த என்ன பண்ணுறாங்க? ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு நாதி இல்லை.
ஆ.
பத்து இருபது நாள் ஆச்சு சாப்பாடு செஞ்சு.
இல்லை, குழந்தைங்க இருக்காங்களான்னு.
இருக்காங்கப்பா.
எத்தனை குழந்தைங்க?
நாலு அஞ்சு பையனை பார்த்து ஒரு ரெண்டு பொட்டை பிள்ளை மட்டும் ஒன்றுமே உதவி இல்லை.
யாருமே உதவி செய்யலையா? மொத்தம் எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பொட்டை பிள்ளை,
ரெண்டு பொட்டை பிள்ளை,
அஞ்சு ஆம்பளை பையன்.
அஞ்சு ஆம்பளை பையனும் உங்களை கவனிக்கலையா?
இல்லை,
ஏன் அப்படி கவனிக்காம விட்டாங்க?
எல்லாம் அவன் பொண்ணு பிள்ளை தேடி போயிட்டானுங்க. ஒருத்தன் வந்து காலேஜில் படிக்கிறான்.
ஆ.
எல்லாம் இங்கே அப்பா கூட இருக்காங்க. என்னை கவனிக்க மாட்டான். வேற ஒருத்தர் கூட போயிட்டான்.
யாரு?
புருஷன் சுஜஸ்ட் மூலியமாக கல்யாணம் பண்ணியிருக்கான்.
ஓ, அப்படியா? ஓ, உங்களை தனியாக விட்டுட்டாங்க.
ரிவர் கேட்டால் தர மாட்டேங்கிறான். ஊர் சுத்த போயிடுவோனாமா அப்படின்னு சொல்கிறான்.
ஆ. ஓ, இந்த நிலையிலையும் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது.
என்னங்க சார் பண்ணுறது?
நீங்கள் முதல்ல என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
கட்டட வேலை.
கட்டட வேலையா? ஏன் அதுக்கு போகலீங்களா?
உடம்பு முடியலைங்க சார். நெஞ்சு வலி மாரடைப்பு இருக்கு.
நெஞ்சு வலி, அது ஆஸ்பத்திரியில் போனீங்களா?
காசு ஒன்றும் இல்லைங்க சார். போனால் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுது.
ஆ. அப்போ அதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா?
மாத்திரை வீட்டையும் கூட தூக்கிட்டு போய் எங்கேயோ கொடுத்துட்டான்.
யார் கொடுத்தா?
எங்கள் யாரோ எடுத்துக்கிட்டாங்க. பைக்குள்ளே இருந்து கூப்பன் கார்டு மாத்திரை சீட்டெல்லாம் தூக்கிட்டாங்க.
இல்லை, மாத்திரை எங்கே போய் வாங்குனீங்க?
பெரிய சீட்டு இல்லை.
ஓ, அப்படியா? அது பிள்ளைங்க கண்டுக்கவே இல்லையா?
ஏ சின்ன பிள்ளை ஏதாவது பத்தா பத்தா முப்பது தருவா.
ஆ
மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா.
ஆ.
இப்போ அவளும் கொடுக்குற, அவளும் கட்டட வேலைக்கு போகிறா.
பொம்பளை பிள்ளை தான் கொஞ்சம் கவனிச்சுது.
அவளும் கட்டட வேலைக்கு தான் போயிட்டுருக்கா.
இல்லை, அஞ்சு ஆம்பளை பிள்ளை இருந்ததும் உங்களை கவனிக்கலையா?
திருடிட்டு போவாங்க, திருடிட்டு போவாங்க இப்போ என்ன.
ஆ. உங்ககிட்ட இருந்தால் திருடிட்டு போவாங்களா?
ஆ, ஒன்றும் கிடைக்காது.
அவங்க என்ன வேலை செய்கிறாங்க?
எங்கே பெ பெட்ரோல் பங்குக்கு போகிறான், கிளீனர் வேலை.
ஆ.
உங்கள் புருஷன் உங்களை விட்டு போயிட்டாங்க.
ஆ, காய்கறி விற்கிறான்.
வேற வேற ஒரு பெண்ணு கூட போயிட்டாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கல்யாணம் முடிச்சிட்டாங்களா?
தெரியாது, அதெல்லாம் பற்றி கேட்கறதில்ல, பார்த்துக்கிறேன்.
உங்களுடைய சொந்த ஊர் எது?
செல்வபுரம்.
ஓ, கோயம்புத்தூர் செல்வபுரம்.
ஆமாங்க.
இப்போ இந்த இந்த இதை இது பண்ணி தான் அந்த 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 தென்னை மட்டையை கிழிச்சு தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டு
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
அது இந்த பத்து இருபது நாளாக ஒன்றுமே செய்யலைங்க சார்.
ஆ ஆ இதை நீங்கள் இங்கே இந்த பகுதியில் மட்டும்தான் செய்வீங்களா, வேறு எங்கேயா போவீங்களா?
வியாபாரமும் இல்லை. மற்ற இருக்கிற பக்கமெல்லாம் எடுக்கும்.
ஏன் நீங்கள் வந்து அப்போ நீங்கள் கொஞ்சம் யார்கிட்டயா கேட்டு, அதாவது தப்பாக நினைக்காதங்க, கொஞ்சம் இரவல் கேட்டு, நீங்கள் இந்த இவ்வளவு பலகீனமாக இருக்கீங்க, இவ்வளவு சூழ்நிலையில் இருக்கீங்க, இவ்வளவு துன்பப்படுறீங்க, ஆனால் இருந்தாலும் யார்கிட்டையும் கொஞ்சம் பிச்சை எடுத்தா சாப்பிடலாம்ல?
நம்ம இருக்கிற சரி இருந்தால் திரும்ப செய்ய படுத்துக்குவேன். டீ சாப்பிட படுத்துக்கிறது.
ஆ
டீ குடிக்க
இல்லை, யார்கிட்டையும் அந்த மாதிரி கையேந்த மாட்டீங்களா?
கேட்டு வந்து சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? வேலை செஞ்சு தான் சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
ஓ, அந்த இதில் கரெக்டாக இருக்கீங்க. ஆனால் யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டீங்க. ஓ இவ்
அப்படி மீண்டும் வலிக்க கொஞ்சம் கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பேன், நான் சாப்பிடுவேன்.
ஓ சரி சரி. ஆனால் வேலை செஞ்சு தான் சாப்பிடுவீங்கிறீங்க.
ஆமாம்
எந்த சூழ்நிலை வந்தாலும் வேலை செஞ்சு தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாங்க.
ஓ சரி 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 சரிம்மா. ஆ கடவுள் உங்களை நல்லா வைப்பார். ஆ கவலைப்படாதங்க, சரியா? சரி, உங்கள் பிள்ளைங்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க, கண் கலங்காதங்க. ஆ கண் கலங்காதங்க. ஆ சரி சரி சரிம்மா.
இல்லைங்க.
சரி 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 சரி. Thank you. God bless you. God bless.